நாட்டின் பிற இன மாணவர்களுடன் போட்டியிடும் வல்லமையை தமிழ் பள்ளி மாணவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கேற்றவாறு தமிழ் பள்ளியோடு சீன பள்ளி மற்றும் தேசிய பள்ளி மாணவர்கள் பங்கெடுக்கும் போட்டியை தமிழ் பள்ளிகள் ஏற்று நடத்த வேண்டும் என நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் ஆலோசனை கூறினார். இங்கு கெய்ரோ தோட்ட தமிழ்ப்பள்ளி தான் ஸ்ரீ கே ஆர் சோமா அரங்கில் அப்பள்ளியுடன் கெர்பி தோட்டப்பள்ளியும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த நெகிரி செம்பிலான் மாநில அளவிலான தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான பிரதான சதுரங்க போட்டியை தொடக்கி வைத்த நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அருள்குமார் மிக சிறப்பான முறையில் இப்போட்டியை ஏற்பாடு செய்திருக்கும் தலைமையாசிரியர்கள் மோகன் மற்றும் அகிலன் ஆகிய இருவர் தலைமையிலான குழுவினருக்கு ஏற்பாடு செய்திருப்பதை வெகுவாக பாராட்டுகிறேன். இப்போட்டியை தமிழ் பள்ளியோடு பிறமொழி பள்ளி மாணவர்கள் பங்கெடுக்கும் போட்டியை ஓரிரு மாதத்திற்குள் ஏற்பாடு செய்யுமாறு அக்குழுவை கேட்டுக்கொண்ட அவர் அதற்கான மொத்த செலவை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் அருள்குமார் கூறினார். தமிழ் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இன்றைய இந்த போட்டிக்கு சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினரான போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் ஏழாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்குவதாக தெரிவித்துள்ளார் என அருள்குமார் குறிப்பிட்டார். இன்றைய போட்டியில் தமிழ் பள்ளி மாணவர்கள் நூற்று தொன்னூற்று இரண்டு பேர் பங்கெடுத்துள்ளனர் என்றும் ஆண் பெண் என ஆறு பிரிவுகளாக இப்போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என இப்போட்டிக்கான இணைத் தலைவர் தலைமையாசிரியர் மோகன் கோவிந்தசாமி கூறினார். பனிரண்டு வயதுக்கும் கீழ், பத்து வயதுக்கும் கீழ் மற்றும் எட்டு வயதுக்கும் கீழ் என இப்போட்டி நடைபெற்ற வேளையில் போட்டியில் பங்கெடுத்த மாணவர்கள் மிக சிறப்பான முறையில் சதுரங்க காய்களை நகர்த்தி அசத்தினார்கள் என மாநில தமிழ் பள்ளிகளின் தலைமையாசிரியர் மன்ற தலைவருமான மோகன் அவ்வாறு கூறினார். இதன் நிறைவு விழாவில் பேசிய கெய்ரோ தோட்ட தமிழ்ப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திருமதி சரளா ராஜமானால், சதுரங்கம் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட விளையாட்டு ஆகும். இவ்விளையாட்டு ஆறாம் நூற்றாண்டிற்கு முன்னரே இந்தியாவில் விளையாடப்பட்டு வந்த வல்லாட்டம் என்றும் சதுரங்கம் போன்ற விளையாட்டிலிருந்தே வளர்ச்சியடைந்தது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து என்றும் சுட்டிக்காட்டினார். இப்போட்டி நடைபெறுவதற்கு தமக்கு தூண்டுகோலாக இருந்தவர் கெய்ரோ தமிழ்ப்பள்ளி தலைமையாசிரியர் மோகன் என்றும் அதே சமயம் ஊக்குவிப்பாக இருந்தவர்கள் இந்த ஆசிரியர்கள் என அவர்களுக்கு நன்றி மாலை சூட்டினார். இப்போட்டியை நிறைவு செய்து வைத்து பேசிய மாநில தமிழ் பள்ளிகளின் தலைமையாசிரியர் மன்ற துணைத் தலைவரும் கெர்பி தோட்ட தமிழ்ப்பள்ளி தலைமையாசிரியருமான அகிலன் கணபதி அவ்வாறு குறிப்பிட்டார்.
சொல்றேங்க. அவர் முதல்ல அவருடைய உரையில சொன்னார், இரண்டு வாரம் நான் வந்துட்டு போயிருந்தேன். இடம் இருந்தனால தான் நான் வந்து போயிருந்தேன், இல்லாம இருந்தா எங்க போயிருப்பேன்? சரிங்களா? அதே நேரத்துல சிறிய பள்ளியாக இருந்தாலும் நாம் இதை வேறொரு பள்ளியில சென்று செய்யறேன்னு சொன்னோன்னே உங்க பக்கம் நிக்கிறேன்னு சொன்னது கேள்வி ஆசிரியர்கள். அவங்கள நான் நினைச்சு பார்க்கறேன். நான் உங்க கூட இருக்கேன்னு சொன்னவங்க அவங்க. அதே நேரத்துல சார்கிட்ட வந்து நான் பேசின பிறகு நாங்களும் உங்க கூட சேரணும்னு சொன்ன தெய்வ தமிழ் பள்ளி ஆசிரியர்.
மாணவ மாணவர்களே, சதுரங்கம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட விளையாட்டு ஆகும். இன்னமும் இந்த தலைமுறையிலும் இந்த விளையாட்டை நாம் விளையாடி வருகிறோம் விளையாடி வருகிறோம். இதில் எதிர் அணியின் ராஜாவை வீழ்த்துவது ஆட்டத்தின் நோக்கமாக இருக்கின்றது. அதற்காக இரு குழுவும் போட்டி போட்டுக்கொண்டு ஒரு சில ரகசிய நுணுக்கங்களை கையாண்டு வெற்றி பெறுவார்கள். சதுரங்க ஆட்டத்தின் போது மாணவர்களின் சிந்தனை ஆற்றல், உயரிய சிந்தனை மற்றும் நம்பிக்கையும் மாணவர்களிடையே வளர்க்க செய்கின்றது என்றால் அது சிறிதும் மையமில்லை. சதுரங்க ஆட்டத்தில் சூட்சமும் தந்திரத்தையும் மாணவர்கள் தெரிந்து கொண்டால் சதுரங்க ஆட்டத்தில் மட்டுமல்லாது வாழ்க்கையின் ஆட்டத்தில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.